ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எக் பேஞ்சோ பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டியானது, சேம் டைம் ரொம்ப ஹெல்த்தியானதும், கொஞ்சம் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈவினிங் டைமாக மார்னிங் டைமாக ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இது சாப்பிட்டோம்னாக்கா டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌன் ஆகணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வதக்குன அந்த வெங்காயத்தை வந்து இப்போ ஒரு பவுலில் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து நான் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த இதுக்கு வெங்காயத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கிடுறேன். அது பாருங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு உங்கள் மிளகாய் எப்படி இருக்குதுன்னுட்டு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கையிட்டு கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிசைஞ்சிடலாம். இது வெங்காயம் இப்படி நல்லா ப்ரௌனாக வந்து வறுத்து வந்தாக்கா தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் இப்போ நான் மல்லி செடி சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அவிச்சு வச்ச முட்டையில் இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். வெறும் அவிச்ச முட்டையை மார்னிங் எடுக்கிறது ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயமும் நம்ம ஃபஸ்ட்டு டேவே நம்ம வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டாக்கா நல்லாயிருக்கும். அந்த வேணுன்ற டைமில் நம்ம எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு எக் சாப்பிட்றவங்க இப்படி சாப்பிட்டு போகலாம். சேம் டைம் ஈவினிங் வேலை முடித்து வர்றவங்க அந்த எக்கை பாயில் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாலே வந்து ஈவினிங் இப்படி செஞ்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், சேம் டைம் ஹெல்த்தியானதும் கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட எக் பேஞ்சோ ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.